வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்காக தான். அதாவது ஒரு குயில் இருக்கு இல்லையா, ஒரு குயில் வந்து அழகா உட்கார்ந்துட்டு இருக்கு. அந்த குயிலை பார்த்து மனுஷங்க போய் குயில் கிட்ட கேக்குறாங்களாம், குயிலே குயிலே நீ மட்டும் இப்படி கருப்பா இல்லைன்னா எவ்வளவு அழகா இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்க போய் என்ன பண்றாங்களா, குயில் கிட்ட கேக்குறாங்களாம். அடுத்தது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கடல் இருக்கா, கடல் கிட்ட போய் மனுஷங்க கேக்குறாங்களாம், கடலே கடலே நீ மட்டும் இப்படி உப்பா இல்லாம இருந்திருந்தா எவ்வளவு அழகா இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கடல் கிட்ட போயிட்டு என்ன பண்றாங்களா மனுஷங்க வந்து கேக்குறாங்களாம். அடுத்தது மூணாவது பாத்தீங்கன்னா ரோஜா செடி கிட்ட போயிட்டு, அழகா இருக்கே ரோஜா, நீ மட்டும் இப்படி முள்ளு செடியில வளராம இருந்திருந்தா எவ்வளவு இன்னும் அழகா இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்க கேக்குறாங்களாம். இந்த மூணுத்தையும் பார்த்து மனுஷங்க கேள்வி கேட்டாங்கல்ல, அந்த மூணுமே மனுஷனை பார்த்து ஒரு கேள்வி கேக்குதான். மனிதா மனிதா நீ மட்டும் இப்படி எல்லாம் குறை சொல்லாம இருந்திருந்தனா எவ்வளவு அழகா இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனை பார்த்து மூணுமே கேக்குதான். எதுக்காக இது சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? ஒருத்தங்க மேல குறை இருக்கா அது மட்டுமே.